வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.
உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சியின் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வாழ்வு தரும் இறைவார்த்தை என்னும் இந்நிகழ்ச்சிக்கு வருக என்று தந்தையர்கள் நாங்கள் இருகரம் குவித்து அன்புடன் வரவேற்கின்றோம். அன்புமிக்கவர்களே, இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கு பெருவிழா. ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்வில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, திருப்புமுனையான நிகழ்வு திருமுழுக்கு. ஆண்டவர் இயேசு தன்னுடைய 30வது வயதிலே தெளிவான ஒரு தீர்மானம் எடுத்து மிகவும் தெளிவாக அவர் யோர்தான் ஆற்றங்கரையிலே திருமுழுக்கு யோவான் கையினால் திருநீராட்டு பெறுகிறார். அப்பொழுது மௌனமாய் இருக்கிற வானம் கிழிந்து விண்ணகத் தந்தை இவரே என் அன்பார்ந்த மகன் என்று அவரை அங்கீகாரம் செய்கிறார். இந்த நிகழ்ச்சி நமக்கு பல உண்மைகளை எடுத்துச் சொல்லித் தருகிறது. நாம் பெற்ற, நாம் புதுப்பிக்கின்ற திருமுழுக்கின் அருளை குறித்து நமக்கு நல்ல இறையியல் கருத்துக்களையும் கொண்டு வந்து தருகிறது. இன்றைக்கு இந்த திருவிழாவை குறித்து நாம் கலந்துரையாடுவோம்.
இதுவரை இந்த இயேசுடைய பிறப்பை பற்றி சொல்லி கொண்டு வந்த மத்தேயு இயேசு யார் என்று சொன்னார். அவர் ஒரு மெஸ்ஸியா, கடவுளின் மகன், தாவீதின் மகன், யூதர்களின் அரசன், இம்மானுவேல், இயேசு மீட்பவர், காப்பாற்றுபவர் என்று இயேசுவுக்கு பல அடையாளங்கள் கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் இப்பொழுது மிக தெளிவான மற்றொரு அடையாளம் அவருக்கு வழங்கப்படுகிறது. அவர் கடவுளின் மகன். எனவே இயேசுடைய அந்த வெளிப்பாடு, அவரை பற்றிய வெளிப்பாடு தான் இந்த திருமுழுக்கு நிகழ்வினுடைய மிக முக்கியமான தேவையாகவும் அதனுடைய பலனாகவும் நாம் பார்க்கின்றோம்.
திருமுழுக்கை பற்றி மூன்று நற்செய்தியாளர்களும் ஒத்தமிவு நற்செய்தியாளர்களும் சொல்லி இருந்தாலும் கூட மத்தேயு நற்செய்தியாளர் இரண்டு தரவுகளை இணைத்து தருகிறார். சிறப்பான விதத்தில் முதல் தரவாக மார்க் நற்செய்தியில படிப்போம். 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, அக்காலத்தில் இயேசு கலிலேயாவிலுள்ள நாசரேத்திலிருந்து வந்து யோர்தான் ஆற்றில் யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார். அதே போல லூக்கா நற்செய்தியாளரும் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல மக்களோடு இயேசு திருமுழுக்கு பெறுகிறார், அவரு மக்களோட மக்களா வந்து திருமுழுக்கு பெறுகிறார் என்று இருக்கும். ஆனால் மத்தேயு நற்செய்தியில் மட்டும்தான் நாம் வாசிப்போம். இந்த 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல இயேசு யோவானிடம் திருமுழுக்கு பெற கலிலேயாவிலிருந்து யோர்தானுக்கு வந்தார். ஆக ஜீசஸ் டேக்ஸ் இனிஷியேட்டிவ், அவராக தாமாக திருமுழுக்கு பெற முன் வந்தார் என்ற ஒரு தரவு மத்தேயு நற்செய்தியில் கொடுக்கப்பட்டிருக்கும். இரண்டாவது 14, 15 வசனங்கள் வேற ஒத்தம நற்செய்தியில் கொடுக்கப்பட்டிருக்காது. ஏன்னா அந்த கேள்வி மிக மிக முக்கியமான கேள்வி. மத்தேயு நற்செய்தியாளர் நம்முடைய கேள்வியின் வழியாகவும் கேட்கின்றார், நான் தானே உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கணும், அதை பற்றி நம்ம யோசிப்போம். ஆக அந்த இரண்டு தரவுகளும் மத்தேயு நற்செய்தியில் இணைத்து கொடுக்கப்பட்டிருப்பது ஒரு சிறந்த ஒரு தரவுகளாக நான் பார்க்கிறேன்.
மார்க்லேயும் லூக்காலையும் பார்த்தோம்னா கடவுள் வந்துட்டு நீரே என் அன்பார்ந்த மகன் அப்படிங்கிறார். ஆனா மத்தேயுல கடவுள் தந்தையாம் கடவுள் இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய வெள்ளை அறிக்கை மாதிரி வெளியிடுகிறார், இவரே என் அன்பார்ந்த மகன் அப்படின்னு உலகத்துக்கு தந்தை கடவுள் தன் மகனை வெளிப்படுத்துகிற ஒரு பெரிய நிகழ்வாக இந்த ஆண்டவருடைய திருமுழுக்கு அமையறதை நம்ம பார்க்கிறோம்.
இயேசுடைய பிறப்பு குழந்தை பருவ நிகழ்வை மத்தேயு 2 அதிகாரங்கள் பதிவு செய்து தருகின்றன. இந்த 2 அதிகாரங்களிலும் இயேசு ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. லூக்காவிலே ஆலயத்தில் இருக்கும்பொழுது இயேசு முதல் வார்த்தை பேசுவார் தன் பெற்றோரை பார்த்து. ஆனால் மத்தேயுலே குழந்தை பருவத்தில் இயேசு எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவர் பேசுகிற முதல் வார்த்தை, எப்பொழுதும் முதல் வார்த்தை இறுதி வார்த்தை மிக முக்கியமானது எந்த ஒரு கட்டத்திலும். அப்படி பார்க்கும்பொழுது இயேசுடைய மத்தேயு நற்செய்தியிலே இயேசுடைய முதல் வார்த்தைகள் திருமுழுக்கு யோவானிடம் பகிர்ந்து கொள்ளப்படுகிற அந்த வார்த்தைகள் தான். அவர்களிடையே நடக்கின்ற அந்த உரையாடல், முதல்ல நான் உரையாடலாக பார்க்குறேன். இயேசு திருமுழுக்கு பெற முன் வருகின்றார், அவரே விரும்புகின்றார், அதை கேட்கிறார். திருமுழுக்கு நான் பெற வேண்டும் என்று அவரும் கேட்கிறார். பொது பார்வையில், பணி வாழ்வில், தந்தையின் திட்டத்தில், மக்களுடைய பார்வையிலே, தன்னுடைய பணி வாழ்வில், கடவுள் தந்தையின் திட்டத்தில் தன்னை இணைத்துக் கொள்வதற்காக நான் தயாராக இருக்கிறேன். நம்முடைய குரு பட்டம் அந்த மாதிரி நிகழ்வுகளில் இதோ வருகிறேன் என்று சொல்வது போல அதனுடைய தொடர்ச்சி தான் விவாதம்.
இதோ வருகிறேன்.
இந்த விருப்ப உரை ஒரு விவாத உரையாக மாறுகின்றது. இது மத்தேயுவில் மட்டும்தான் இருக்கிறது. 4 நற்செய்தியாளர்களும் இயேசுடைய திருமுழுக்கை குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இந்த விவாதம், எனக்கு பின் என்னை விட வலிமை மிக்கவர் வருகிறார் என்று சொன்னவர் மத்தேயில சிறப்பான திருமுழுக்கை கொடுக்க போகிறார் என்று பேசிய திருமுழுக்கு யோவான் அவர்தான் இயேசுவுக்கு திருமுழுக்கு தருகின்றார், திருமுழுக்கு காட்டுகின்றார். அதை பார்க்கின்றோம். ஏன் இயேசு இந்த திருமுழுக்கை யோவானிடமிருந்து பெறுகிறார் என்பதற்கு பல காரணங்களை நாம் அலசி பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு கோணத்திலே பார்க்கும் பொழுது கடவுளின் திருவுள்ள திட்டங்கள் முன் எடுத்து செல்லப்பட வேண்டும். அதற்கு முட்டுக்கட்டை தடை போடக்கூடாது. ஆனால் நீயா நானா என்பது இப்போ பேச்சு இல்லை. நான் என்னுடைய பணியை தொடங்க வேண்டும். இயேசுவுக்கு அந்த பணியில் தன்னை ஈடுபடுத்துவது முக்கியத்துவமாக இருப்பதால் அந்த பணிக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு அடையாளம், ஒரு சடங்கு, ஒரு நிகழ்வு தேவைப்படுவதால் இதற்கு தடை செய்ய வேண்டாம். எனவே இது பாவ மன்னிப்புக்கான திருச்சடங்கு மட்டுமல்ல. இயேசுவை பொறுத்தவரை பாவ மன்னிப்பை ஏற்படுத்துகின்ற, உருவாக்குகின்ற மீட்பு திட்டத்திற்கு தன்னை ஈடுபடுத்துகின்ற ஒரு செயல்பாடு. திருமுழுக்கு யோவானுக்கு வாய் போட்டு போட்டு நீ செய்ய வேண்டிய முதல்ல செய், என்னை பணியில முதல்ல ஈடுபடுத்து என்று இயேசு அந்த பணி தீவிரத்தை வெளிப்படுத்துவதை நாம் அங்கே பார்க்க முடிகின்றது. திருமுழுக்கு பெறும் பொழுது திருமுழுக்கு நிகழ்வு விளக்கப்படவில்லை. அவர் தண்ணீரில் இறங்கினார், எழுந்தார், தலையில தண்ணி ஊற்றினார், குளிப்பாட்டினார், அந்த மாதிரியான விளக்கங்கள், தரவுகள் அங்கே தரப்படவில்லை. ஆனால் பின் நிகழ்வுகள் தான் மிக மிக விமரிசையாக விளக்கப்படுகின்றன. தண்ணிலிருந்து வெளியேறும்போது மகா வெளிப்பாடுகள், ஆங்கில சொல்வார் மெகா எபிஃபனி. உதாரணமாக புறா வடிவில் ஆவியானவர் வருகை, அது நமக்கு தொடக்க நூல் 1:2 நினைவுபடுத்துகிறது. அது அடுத்தபடியாக வானம் திறப்பு, கடவுளுடைய செயல்பாடு மண்ணுக்கு வந்துவிட்டது. அதே போல் வான் குரல், அந்த விண்ணிலிருந்து ஒரு குரல் ஒலிப்பதை பார்க்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி இவரே அன்பார்ந்த மகன், ஊருக்கு உலகத்துக்கெல்லாம் ஒரு பகிரங்கமான அறிவிப்பாக நாம் பார்க்கிறோம். அதையும் நம்ம அங்கே பார்க்கிறோம். திருப்பாடல் 29 ஆண்டவருடைய குரல் ஒலிக்கும் பொழுது அந்த குரலுடைய வலிமையை இந்த திருப்பாடல் 29 பல கோணங்களில் விளக்கி சொல்வதை பார்க்கிறோம். அப்போ ஆண்டவருடைய வார்த்தை எவ்வளவு வலிமையாக இங்கே இயேசுவை அங்கீகரிக்கிறது, இயேசுவை பணியிலே அமர்த்துகிறது என்பதை நாம் அங்கே பார்க்க முடியுது.
இது இந்த கிறிஸ்தவ உளவியல் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் இதை இணைச்சு பார்க்குறப்ப ஒரு கிரேட் மூமெண்ட், ஒரு 4 விஷயம் நடக்குது. இயேசு யார், ஐடென்டிஃபை, அதாவது தான் யார் என்று முதல்ல அடையாளம் கண்டுணர்தல். அந்த தான் யாருங்கிறத கடவுளின் மகன் என்பதை உறுதிப்படுத்தப்படுகிறார். அவரே உறுதிப்படுத்துகிறார், உறுதிப்படுத்தப்படுகிறார் நீங்க சொன்ன மாதிரி தூய ஆவியினால். அடுத்தது அதற்கு ஒரு டெசிஷன் எடுக்கிறார். சரி, இந்த வாழ்க்கையை நான் வாழலாமா வேணாமா, இந்த மினிஸ்ட்ரி நான் ஆரம்பிக்கலாமா வேணாமா அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவெடுக்கிற நேரம். இயேசு தானாக நீங்க சொன்ன மாதிரி முன் வருகிறார். தானாக முன் வந்து முடிவெடுத்து தன்னுடைய வாழ்க்கையை துவங்குகிறார். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த மூணாவது நிலை முடிவெடுத்தல், தன்னை அறிதல், உறுதிப்படுத்தப்படுதல், அடுத்தது முடிவெடுத்தல். இந்த முடிவெடுத்த வாழ்க்கையை வாழ infilling of the Holy Spirit, தூய ஆவியானவருடைய வருகை, தூய ஆவியானவருடைய ஆற்றல், இறை அருள். அந்த இறை அருளால் தன்னுடைய வாழ்க்கையை துவங்குகிறார். இந்த நாளுமே ஒவ்வொரு மனிதனுக்குமே இந்த இயேசுனுடைய திருமுழுக்கு வழியா நம்ம வாழ்க்கையை இணைச்சு பார்க்கலாம்.
ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை பலியிடும் பொழுது கடவுள் கொடுத்த அழைப்பும், நீ அன்பு செய்கிற மகன். அப்போது அவர் அன்பு செய்த மகனை அவர் பலியிட வேண்டும், நான் அன்பு செய்கிற மகனை பலிக்கு ஆயத்தப்படுத்துகின்றேன். இது பார்த்தீங்கன்னா இந்த திருமுழுக்கு விழாவை நான் எப்படி பார்க்குறேன், ஒரு பட்டமளிப்பு விழாவா, இந்த கான்வோகேஷன் சொல்கிறோமே. ஆனால் என்ன கான்வோகேஷன், பட்டமளிப்பு விழா இறுதியில் இருக்கும். இது இவருடைய பட்டமளிப்பு விழா துவக்கத்திலேயே நீ இதற்கு தான் நீ பட்டம் பெறுகிறாய் என்று அவருடைய பணிக்கு அவரை ஆயத்தப்படுத்துகின்ற ஒரு விழாவாக நாம் இதை பார்க்க முடிகின்றது.
டிகிரியை கொடுத்துட்டு படிக்க சொல்றது.
ஆமாம், டிகிரி கொடுத்து படிக்க வைக்கிறோம்.
திருமுழுக்கு யோவான் திருமுழுக்கு கொடுக்கறதுங்கிறது அப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி இல்லை. யூதருடைய கலாச்சாரத்தில் அது ஏற்கனவே இருந்துட்டு இருந்திருக்கு. அதை வந்து ஸ்பிரிச்சுவல் கிளீனிங், ஒரு ஆன்மீக சுத்திகரிப்பு அப்படிங்கிற மாதிரி. ஆண்கள் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது போவாங்களாம், பெண்கள் வந்து மாசத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இங்க இயேசு பாவம் இல்லாதவர், அந்த தண்ணீரில் நுழையுது, அந்த தண்ணீர் இவருடைய பாவத்தை கழுவுது அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பாவமே இல்லை. அங்கே என்ன நடக்குது? இதை ஒரு நம்மளுடைய விவிலிய அறிஞர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, இயேசு தன்னுடைய பாவமில்லாத சூழ்நிலையினால் இறை அருளால் அந்த நீரை பாவங்களை கழுவ, உலகம் முழுக்க பாவங்களை கழுவ புனிதப்படுத்துகிறார். He is sanctifying the water.
நம்முடைய இயேசுடைய திருமுழுக்கு மூவொரு கடவுளின் வெளிப்பாடாக நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் மத்தேயு நற்செய்தியின் தொடக்கத்தில், இயேசுவின் பணியின் தொடக்கத்தில் திருமுழுக்கு நடைபெறுவதால் மத்தேயு நற்செய்தியுடைய இறுதி பகுதி, நிறைவு பகுதி வரும்பொழுது, 28ஆம் அதிகாரத்தில் வரும்பொழுது அவர் சொல்லுவார், நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள், தந்தை மகன் தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். நான் அந்த திருமுழுக்கை பெற்றிருக்கிறேன். மூவரு இறைவனுடைய பிரசன்னத்திலே தான் என்னுடைய பணி தொடங்கியது. எனவே நீங்களும் ஒவ்வொரு கிறிஸ்துவனையும் ஒரு கிறிஸ்துவனையும் தன்னுடைய பணியிலே இந்த மூவர் இறைவன் பெயரால் திருமுழுக்கு வழியாக உட்படுத்துங்கள், ஈடுபடுத்துங்கள் என்று இயேசு அந்த பணிப்பதையும், அந்த இறுதி நிலை பணிப்பதையும் நாம் அங்கே பார்க்க முடிகின்றது. அதுதான் திரு அவையிலே இந்த திருமுழுக்குக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுவதை பார்க்கின்றோம். மூவர் இறைவனின் தெய்வீக வாழ்விலே நாம் இணைகின்றோம், கிறிஸ்துவனுடைய மீட்பிலே நாம் பங்கு பெறுகின்றோம். திரு அவை என்னும் கூட்டொருங்கு இயக்க, அந்த சினடல் சர்ச் என்று சொல்கிறோம், இந்த கூட்டொருங்கு இயக்க வாழ்விலே நான் இணைகிறேன். இந்த நம்பிக்கையாளர்களை கூட்டத்திலே எனக்கு ஒரு உரிமை உள்ள இடம் எனக்கு கிடைக்கின்றது. அதோடு முக்கியமாக திருத்தூது பணி கடப்பாடு எனக்கு கட்டாயமாக்கப்படுகிறது. நான் திரு முழுக்கு பெற்றவன் என்றாலே நான் திருத்தூது பணி செய்ய கடமைப்பட்டவன். இயேசுவை அறிவிப்பதற்கு நான் எப்படி இயேசு அவருடைய திருமுழுக்கில் அறிவிக்கப்பட்டாரோ அதுபோல நான் என்னுடைய திருமுழுக்கின் வழியாக இயேசுவை நான் அறிவிக்க வேண்டும். அந்த பணி எனக்கு தொடங்குவதும் என்னுடைய திருமுழுக்கில் தான். அதுதான் இந்த திருமுழுக்கை எப்பொழுது தொடங்குவது? குழந்தை பருவத்திலா அல்லது வளர்ப்பருவத்திலா? நீங்கள் சொன்னது மாதிரி துவக்க திரு அவையில் வளர்ப்பருவத்தில் வளர்ந்த பிற்பாடு ஓடுகின்ற தண்ணீர் இருந்தது, சுத்தமான தண்ணீர் கிடைத்தது. அதில் மூழ்கி எடுக்கின்ற அந்த பழக்கம் இருந்தது. மூழ்குவது இறப்பது, எழுவது உயிர்ப்பது, இயேசுவின் இறப்பு உயிர்ப்பிலே பங்கேற்றோம் என்று சொல்லி கொண்டிருந்தோம். காலகட்டத்திலே இந்த வளர்நிலை திருமுழுக்கை குழந்தை பருவ திருமுழுக்காக திரு அவை அங்கீகரிக்கிறது. ஏனென்றால் மனித வாழ்வினுடைய சமூக பாடங்கள், சமூக அறிதல்கள் எல்லாம் வருவது இந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது தான்.
எந்த திரு அருளடையாளம் என்றாலுமே அது வெறும் பாவ மன்னிப்பு மட்டும் இல்லை, இறை அருளை பொழிகிறதாக இருக்கிறது. அப்படி பார்க்குறப்ப வயசு பையன் ஆன பின்னாடி தான் இறை அருள் வேணுமா? குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி இது. ஒவ்வொரு குழந்தையும் வளர்றப்ப அந்தந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவு கொடுக்குறோம், பெற்றோர்கள் அக்கறையாக செய்கிற மாதிரி கடவுள் குழந்தையிலிருந்தே இறை அருளை இந்த குழந்தைக்கு கொடுக்க இந்த நம்ம குழந்தை திருமுழுக்கு என்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அது ஒன்று. வளர்நிலை திருமுழுக்குக்கும் குழந்தை திருமுழுக்குக்கும் என்ன வித்தியாசம் சொல்றாங்க? வளர்நிலையில வந்துட்டு புரிதல் இருக்கு, அவங்களுடைய அறிவுபூர்வமாக புரிந்து தானாக முன் வந்து அவங்க வந்து கிறிஸ்தவர் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று. அதற்குத்தான் நம்ம தாய் திரு அவை எப்பயுமே எல்லாத்தையுமே உள்ளடக்கியதாக இருக்கிறது. நம்ம திருமுழுக்குன்னு குழந்தை பருவத்தில் கொடுத்து, ஆனால் உறுதி பூசுதல்னு இன்னொரு அருளடையாளம் வச்சிருக்கிறோம். அங்க அந்த இளைஞனாக இளம்பெண்ணாக தானாக முன்வந்து தான் ஏற்கனவே பெற்ற இறை அருளை பெற்றோர் வழியாக கிடைத்த விசுவாசத்தை தான் முழுமையாக ஏற்று, ஆம் நான் கிறிஸ்தவனே, உறுதிப்படுத்தப்படுகிறேன் தூய ஆவியினால், ஏற்கனவே ஆவியினவரை பெற்றதை வெளிப்படுத்துகிறது.
நம்ம திருத்தி அமைக்கப்பட்ட அந்த வழிபாட்டு முறையில ஒவ்வொரு பாஸ்காவிலும் திருமுழுக்கின் அருளை புதுப்பித்துக் கொள்ளுகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிக்கிறோம். அது இன்னொரு திருமுழுக்கு அல்ல, ஏற்கனவே ஒரு திருமுழுக்கு தான், அது போதுமானது. ஆனால் அது எவ்வளவு பொருளுள்ள ஒரு கொண்டாட்டமாக அமைந்திருக்கிறது. நாம் ஒவ்வொரு அந்த திருமுழுக்கின் அருளை புதுப்பித்து நமது வாக்குறுதிகளை எடுத்து சொல்லி விசுவாசத்தை அதில் மீண்டும் அறிக்கையிட்டு நம்ம கிறிஸ்துவுக்குள் வாழ்வோம் என்று சொல்கிற அந்த அழகு, அந்த மாண்பு ரொம்ப சிறப்புடையது.
திரு அவையின் வழிபாட்டிலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த தண்ணீரை மந்திரித்து அந்த தண்ணீரை தெளிக்கும் பொழுது தீர்த்தம் தெளிப்பதில் ரெண்டு வித்தியாசம் இருக்கிறது. திருப்பலி முடிந்து ஏற்கனவே மந்திரிக்கப்பட்ட தீர்த்தத்தை தெளிப்பது என்பது ஒரு அர்ச்சிப்பது, அது வந்து சாக்ரமெண்டல் என்று சொல்கிறோம்.
சீத்தத்திலிக்கிறது.
ஆனால் அந்த தண்ணீரை புனிதப்படுத்தி நம்முடைய திருமுழுக்கை நினைவுபடுத்தும் வண்ணமாக, அப்போதான் நம்ம ஈசோப்புலினால் என்று பாடுகிறோம், ஆண்டவரே நீரை தூய்மையாக்கும் என்ற பாடலை பாடி அந்த திருமுழுக்கு அந்த தண்ணீரை தெளிக்கும் பொழுது நம்முடைய திருமுழுக்கு அருளை நாம் புதுப்பித்துக் கொள்வோம். அப்படின்னாக்கா நம்முடைய அடிப்படை கிறிஸ்துவ அடையாளத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் புதுப்பித்துக் கொள்கிறோம். அது உச்சகட்டமாக தான். ஏன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் உயிர்ப்பை தான் கொண்டாடுகிறோம். சொன்னது மாதிரி அந்த உயிர்ப்பு அன்று நாம் அறிக்கையிட்டு புதுப்பிக்கின்ற நம்பிக்கை வாழ்வை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் அறிக்கையிடுவது நம்முடைய விசுவாசத்தை இன்னும் உறுதிப்படுத்தி அதை உயிருள்ளதாக, உயிரோட்டம் உள்ளதாக வைத்துக் கொள்கிற ஒரு அனுபவமாக நான் பார்க்கின்றேன்.
திருத்தந்தை பிரான்சிஸ் ஆண்டவருடைய திருமுழுக்கு பற்றி பிரசங்கிக்கிறப்ப ஒரு வார்த்தை அருமையா சொல்லுவார். இந்த மத்தேயு நற்செய்தியை பற்றித்தான். ஏன் மத்தேயு நற்செய்தியில வந்து யோவான் அவருடைய திருமுழுக்கு யோவான், ஆண்டவரே நான் தான் ஆண்டவரே உன்ட திருமுழுக்கு வாங்கினேன்னு ஏன் கேட்டார்? இது எதனை வெளிப்படுத்துகிறது என்றால், திருமுழுக்கு என்பது தாழ்ச்சியினுடைய முதல் படி. அதைத்தான் ஆண்டவர் உணர்த்துறாரு என்று சொல்லிட்டு அது சொல்லுவார். ஏன் ஆண்டவர் திருமுழுக்கு பெற்றார்? மற்ற தரவுகளோடு சேர்த்து தம் மக்களுடன் தம்மையே முழுமையாக ஒன்றித்து வாழ்ந்தார். அதே நேரத்துல இந்த பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினர்கள் தங்களுடைய அழைப்பின் பொழுது வந்த அதே ஒரு நிகழ்வை இவரும் ஒரு புதிய இறைவாக்கினராக அங்கு திருமுழுக்கு பெற்று தன்னுடைய இறைவாக்கு பணியை துவங்க இருக்கிறார். அதே நேரத்துல இந்த தெளிவை பெறுகிறார். இனி இயேசு தந்தையின் திருவுள்ளத்தை மட்டும்தான் நிறைவேற்றுவார். அதற்கும் மேலாய் அவர் தன்னுடைய தந்தைக்கு நெருக்கமான மகன். ஆக இதே ஒரு நிலைதான் அந்த திருமுழுக்கின் பொழுது. நீர் என்பது ஒரு அடையாளம். திருமுழுக்கினுடைய சாராம்சம் என்ன? நான் கடவுளுக்கும் திரு அவைக்கும் பிள்ளையாக இருக்கிறேன். ஆக அதுதான் முக்கியமான ஒரு இது. ஏன்னா மற்றெல்லாம் வெளிப்புற அடையாளங்கள். ஆனால் நான் வாங்குகின்ற அந்த அருள் அடையாளம், என்னுடைய உள்ளத்தில் வருகின்ற அந்த அருள் அடையாளம், அந்த குழந்தை திருமுழுக்கு பெற்ற பிறகு அது ஆண்டவரின் குழந்தையா மாறுது அப்படின்றப்ப எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்.
திரு அவை முழுக்கு ஞானஸ்தானத்திற்கு எதிர் அல்ல. திரு அவை இன்றும் அதை அனுமதிக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒருவனை முழுக்கி முழுக்கி எடுக்கிறதுனால அவன் அச்சிஷ்டம் ஆக மாட்டான். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுறதுனால அவன் பாவியாக இருக்க மாட்டான். இது அதனுடைய விளைவுகள் தான் முக்கியமானது. அந்த அடையாளங்கள் பேசுகின்ற அருள் காரியங்கள் தான், அருள் நிகழ்வுகள் தான், அருள் அனுபவங்கள் தான் மிக முக்கியமானதாக நாம் பார்க்கின்றோம். அதையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறோம்.
இந்த ஆண்டவருடைய திருமுழுக்குல ஒரு பக்கம் இயேசு தன் தந்தையினுடைய விருப்பத்திற்கு கீழ்ப்படுகிறார், இன்னொரு பக்கம் பாவிகளுக்குரிய ஒரு திருமுழுக்கு அது. ஆனால் அந்த பாவிகளோடு தன்னை ஒன்றிணைக்கிறார். அது தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுதுங்கிறது முக்கியம். தன்னை அடையாளப்படுத்துகிறார். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ கோயிலுக்கு வர்றவங்க தான் புனிதர்கள், மற்றவங்களாம் பாவிங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை, தன்னையே நியாயப்படுத்திக் கொள்ளுதல். அதனால தான் நம்ம திருத்தந்தை பிரான்சிஸ் கூட சொல்றாரு, ஆலயம் என்பது ஏதோ புனிதர்களுடைய ஒரு அருங்காட்சியகம் அல்ல, மாறாக பாவிகளுக்கான மருத்துவமனை. அப்ப பாவிகளோடு தன்னை இணைத்து தன்னுடைய பணியை துவங்குகிறார். ஏன்னா அவர் வந்ததே பாவிகளுக்காக, பாவிகளையே அழைக்க வந்தேன். அதையும் இந்த திருமுழுக்கு நினைவுபடுத்துகிறது.
இன்றைய திருவிழாவுக்கு மிகவும் பொருத்தமாக முதல் வாசகத்தை தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறார்கள். எசாயா எழுதிய இறைவாக்கு நூல் 42ஆம் அதிகாரத்திலிருந்து ஆண்டவரின் ஊழியர் என்னும் பகுதி நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நான் தேர்ந்து கொண்டவர் அவர், என்னுடைய ஆவி அவரில் தங்கும், அவர் இன்னின்ன பண்புகளை இன்னின்ன குணநலங்களை கொண்டிருப்பார் என்று ஆண்டவர் சொல்வது போல், ஆண்டவர் அர்ச்சிப்பது போல் அந்த பகுதி அமைந்திருக்கிறது.
நாம் ஏற்கனவே இந்த துன்புறும் ஊழியர் பற்றிய செய்தியினை பல இடங்களில் பேசியிருக்கிறோம். சிறப்பான விதத்தில் யார் இந்த துன்புறும் ஊழியர்? பல்வேறு கருத்துக்கள். ஒரு இஸ்ரேல் மக்களாக கூட இருக்கலாம், அல்லது எசாயா இறைவாக்கினராக கூட இருக்கலாம், அல்லது எசாயா காலத்திலோ அல்லது அவருக்கு முன்பாகவோ வாழ்ந்த இஸ்ராயேல் தலைவர்களுள் ஒருவராக இருக்கலாம் என்ற மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த இறை வார்த்தையானது இயேசுவில் நிறைவேறுகிறது என்பதை எள்ளளவும் மறுக்க முடியாது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மூன்று குணநலன்களை யாவே இறைவாக்கினர் இங்கே வெளிப்படுத்துகிறார். ஒன்று, யாவே ஆதரவு அளிக்கிறார். இரண்டாவது, தேர்ந்து கொள்ளுகிறார். மூன்றாவது, பூரிப்படைகிறார். கடவுள் கையில் இருக்கின்றது பொருள் அல்ல, மாறாக மகிழ்ச்சி கொண்டு வரும் ஊழியர். ஆக இந்த மூன்று அருமையான குணநலன்களை யாவே இங்கே வெளிப்படுத்துகிறார்.
இந்த முதல் கவிதை பாடலிலே அந்த துன்புறும் ஊழியன் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்று விளக்கப்படுகிறது. நான்கு கருத்துக்களை பார்க்கின்றோம். ஒன்று, அவருடைய அழைப்பு. அழைத்தவர் இறைவன். அவரை அழைத்து அவருடைய ஒரு குறிப்பிட்ட பணிக்காக, இலக்குக்காக அவரை ஆயத்தப்படுத்துகின்றார். அழைப்பு. இரண்டாவதாக அவருடைய பண்பு நலன்கள், அவர் எப்படி இருப்பார் என்று அவர் பார்க்கும் பொழுது அவர் அதிகார வன்மை கொண்டு இருக்க மாட்டார், வன்முறை செய்ய மாட்டார், பழிவாங்கும் போர் வாள் அல்ல அவர், மாறாக அவர் மென்மையாக இருப்பார். அதுக்கு நிறைய கூக்குரலிட மாட்டார், தம் குரலை உயர்த்த மாட்டார், தம் குரல் ஒலியை தெருவில் எழுப்ப மாட்டார், நெறிந்த நாணலை முறியார், மங்கி எறியும் திரியை அணையார், உண்மையாகவே நீதியை நிலைநாட்டுவார். அவருடைய சிறப்பு நலன்கள். அடுத்தபடியாக அவருடைய பணி இலக்கு. யாருக்காக பணி? அவருடைய பணி எப்பொழுதுமே விளிம்பினருக்கும் வலுவிழந்தவர்களுக்கும், the vulnerable and the weak. நான்காவதாக நாம் பார்ப்பது, அவரையே கடவுள் ஒரு அடையாள மனிதராக மாற்றுகிறார். அவரே ஒரு உடன்படிக்கையாக மாறுகிறார், அவரே ஒரு மத்தியஸ்தராக மாறுகிறார், அவரே ஒரு புதிய உடன்படிக்கைக்கு வழிவகுப்பவராக, கடவுளுக்கும் மக்களுக்கும் மத்தியிலே அவர் செயல்படுபவராக அவரை பயன்படுத்துகிறார். அப்படி இந்த துன்புறும் ஊழியன் யார்? பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் இறுதியாக நாம் வரும்பொழுது அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான்.
கிமு 600ல இருந்து 540 அந்த ஒரு பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டப்ப எவ்வளவு துன்பத்தில் இருந்திருக்கிறாங்க அவங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆலயம் அழிக்கப்பட்டது, இன்னொரு பக்கம் அவருடைய பொருட்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டது, இன்னொரு பக்கம் கைதிகளாக மாறுகிறார்கள், அடிமைகளாக மாறுகிறார்கள், துன்பத்தில் இருக்கிறாங்க. அப்ப மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும்ல, எங்கடா கடவுள், கடவுள் என்னை கைவிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிற நேரத்துல வருது, இதோ என் ஊழியர், நான் தேர்ந்து கொண்டவர், அவர் உங்களுடைய கைதிகளின் தலைகளை அறுக்க, இருளில் இருப்போரை சிறையினின்று மீட்க வருகிறார். அப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை தர்ற மாதிரி இருக்கு. நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா, ஏதோ அன்றைய காலகட்டத்தில் இருந்த அந்த இஸ்ராயல் மக்கள் அடிமைகளாக இருந்தவர்களுக்காக மட்டுமல்ல, அதுல தான் ஒரு வார்த்தை வருது 4வது வசனத்துல, உலகில் நீதியை நிலைநாட்டும் வரை அவர் சோர்வடைய மாட்டார். அப்படி பார்க்கிறப்ப இந்த துன்புறும் ஊழியர் இஸ்ராயல் மக்களுக்கும் மட்டுமல்ல, உலகில் இருக்கிற எல்லா மக்களுக்கும், யாரெல்லாம் இந்த அடிமை தளத்துல துன்பத்தில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் விடுதலை தரக்கூடியவராக வரப்போகிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு முத்தாய்ப்பாக இருக்கிறது.
நீதி நல்ல வார்த்தை 3 இடங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர் என்ற வசனத்தை வைப்பார். இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அந்த உருவகம் நெறிந்த நாணலை முறியார். அது எதை குறிப்பிடுது? நெறிந்த நாள் ஏற்கனவே நெறிஞ்சு போயிருச்சு, அவ்வளவுதான், ஒடிஞ்சு போன நாணல் அது, அதை முறியார். அதற்கடுத்தது மங்கி எரியும் திணை அணையார். ஏற்கனவே மங்கி அது அணைய போற சமயம் டையிங், அது யாரை குறிப்பிடுது? அந்த மக்கள், அதாவது ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்கள், அவர்களுக்கு நீதி நிலைநாட்டுவார். அது சாதாரணமா கொடுக்கிற நீதி இல்லை. அந்த நாள் அவசரம் நீதி நிலைநாட்டும் வரை, அது வரைக்கும் ஒரு சோர்வடை மாட்டார், நிச்சயமா நிலைநாட்டுவார்.
லூக்கா மார்க்கு தராத ஆண்டவருடைய திருமுழுக்கு தரவை மத்தேயு தருகிறார் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருந்தோம். இவரே நண்பார்ந்த மகன், பொது வெளிப்பாடு என்று சொன்னோம். அதை இங்கு நாம் பார்க்கிறோம். இதோ என் ஊழியர், ஏற்கனவே அதே பாணியிலே ஒரு பொது அறிவிப்பாக அவருக்கு நான் ஆதரவு அளிக்கின்றேன். அப்போ இயேசுவை இந்த திருப்பணியிலே ஈடுபடுத்திய துவக்கி வைத்த அந்த திருமுழுக்கு போலவே அதற்கு பின்புலமாக இந்த ஆண்டவரின் ஊழியருடைய அழைப்பும் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்போ இயேசுடைய வாழ்வு, அழைப்பு, அவருடைய பணி, அவருடைய இறப்பு எல்லாமே ஒரு சார்புடையதாக இருந்தது. அது வலுவற்றவருடைய சார்பாக இருந்தது. அதுபோல் இந்த ஊழியன் வலுவற்றவர்கள் சார்பாக இருந்து கொண்டு இஸ்ராயேல் மக்களுக்கு மட்டுமல்லாது பிற இனத்தாருக்கும் ஒளியாக அவருடைய பணியை விசாலமாக்குகிறார், விரிவாக்குகிறார் கடவுள். அதை பார்க்கின்றோம். அப்போ நம்முடைய திருமுழுக்கும் இந்த வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏதோ நம்முடைய ஒரு ஞாயிறு கடன் திருப்பலி, ஒரு திருவிழா, அல்லது மாத சந்தா, அல்லது நம்முடைய ஜெபமாலை போன்ற சில பக்தி முயற்சிகள், இது நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வாக நிறைவடைய முடியாது. இதெல்லாம் நமக்கு உதவி வெளிப்பாடுகள். ஆனால் ஆழத்திலே நாம் இந்த ஆண்டவருடைய ஊழியர் போல இயேசுடைய அழைப்பை பெற்ற நாம், இயேசுடைய அழைப்பை தொடர்கிற நாம், அவருடைய இந்த மனநிலை, சார்பு நிலை, விளிம்பில் இருப்பவர்கள், வலுவற்றவர்கள், ஏழைகள், இவர்கள் சார்பில் நாம் எடுக்கின்ற நிலைப்பாடுகள், நாம் மற்றவர்களுக்கு எந்த விதத்தில் ஆண்டவரை கொண்டு வந்து தருகின்ற உடன்படிக்கையின் ஊழியர்களாக இருப்போம், பிற இனத்தாருக்கு ஒளியாக இருப்போம் என்ற சிந்தனையும் நம் முன்னால் சவால் நம் முன்னால் வைக்கப்படுவதை நாம் பார்க்கின்றோம்.
இயேசுவின் திருமுழுக்கு எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதனை நாம் பல நிலைகளிலே பார்க்கலாம்.
கொர்நேலியுடைய இல்லத்திலே பேதுரு ஆற்றிய உரையில் கூட எவ்வளவு ஆண்டுடைய உயிர்ப்பு விண்ணேற்புக்கெல்லாம் பிறகு ஒரு கட்டத்தில் அவர் கொர்நேலியு இல்லத்திற்கு, பிற இனத்தினுடைய இல்லத்திற்கு செல்லுகிறார். அங்கு அவர் ஆற்றிய உரையில் கூட இந்த திருமுழுக்கு யோவானுடைய திருமுழுக்கை அவர் நினைவில் கொண்டு பேசுகிறார். அதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகம் கோடிட்டு காட்டுகிறது. திருத்தூதர் பணிகள் 10ஆம் அதிகாரத்திலிருந்து வாசகம் எடுக்கப்பட்டிருக்கிறது. திருமுழுக்கு பெறுங்கள் என்று யோவான் பறைசாற்றிய பின்பு கலிலேயா முதல் யூதேயா முழுவதிலும் நடந்தது உங்களுக்கு தெரியும். அதுல இயேசு தூய ஆவியினுடைய வல்லமையோடு செயல்பட்டார் என்பதனை அவர் நினைவில் பதித்து வைத்திருந்ததனை நினைப்பூட்டி இங்கே எடுத்துச் சொல்வது இரண்டாம் வாசகத்தினுடைய ஒரு சிறப்பாக இருக்கிறது.
ஒவ்வொரு திருமுழுக்கும் இயேசுடைய திருமுழுக்கினுடைய தொடர்ச்சி தான். அந்த திருநிகழ்வு தான் நம் வாழ்க்கையிலே நடைபெறுகிறது என்பதை மிக அழகாக எடுத்து சொல்லி மீண்டும் மீண்டும் அந்த ஆவியானவரால் ஆற்றலூட்டப்படுதல் அதை தெளிவுபடுத்துகிறார். திருமுழுக்கிலே நாம் ஆவியினால் ஆற்றல் ஊட்டப்படுகிறோம் என்பதை வலியுறுத்தி சொல்வதை பார்க்கின்றோம்.
நமக்கு பிடித்தமான தந்தை லெக்ரான் சொல்லும் பொழுது சொல்லுவார், Holy Spirit is one step ahead of the mission என்று சொல்லுவார். தூய ஆவியானவர் எப்பொழுதுமே அந்த பணி வாழ்க்கையில நமக்கு முன்பாக சென்று நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். அதான் அந்த கொர்நேலியு நிகழ்ச்சியில நம்ம படிக்கிறோம். படிக்கும் பொழுது பேதுருக்கிட்ட போய் சொல்ற ஆவியானவர், அவர் வருவதற்கு முன்பாக தூய ஆவியானவர் அங்கே போய் கொர்நேலியுவை தயார் செய்து விடுகின்றார். ஆக அதன் அடிப்படையில பார்க்கும்போது கொடுக்கப்பட்ட அருமையான ஒரு பிரசங்கம். அதுல சொல்லுகின்ற வார்த்தை, கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதை உண்மையாக உணர்கிறேன். அதுவும் பேதுரு வாயிலிருந்து வர்றது மிகச்சிறந்த ஒரு வசனமாக நான் பார்க்கிறேன்.
கரெக்ட்.
ஏன்னா அதுதான், ஏன்னா திருத்தூதர் பணிகளை படிக்கிறப்ப நமக்கு தெரியும். ஆக ஏன்னா அவருக்கு தயக்கம், எப்படி புறையினத்தார் வீட்டுக்குள்ள நுழையிறது, புறையினத்தவனாக இல்லாததை குறித்து நான் ஆண்டவரே நான் நன்றி கூறுகிறேன் என்று சொன்ன வாய் என்று சொன்ன யூதர்கள் இந்த நேரத்துல வந்து ஆண்டவருடைய ஆவியானவர் வல்ல செயல்பாடு பாருங்க. அந்த ஆண்டவருடைய திருமுழுக்கு அவர் பெற்ற திருமுழுக்கோட முடிஞ்சிடல, அது இன்னும் விசாலமாகி கொண்டு விரிய தொடங்கிவிட்டது, இன்னும் பரவலாக வளர்ந்து கொண்டு இருக்கின்றது. அதனால அந்த அருட்சாதனம் வாழ்வு, அருட்சாதனம் என்பது ஒரு ஏதோ சாமியார் தண்ணி ஊத்திட்டாரு, தந்தை மகன் அப்போவா தந்தை மகன் தூயான் பெறால் நான் உனக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், அதோட முடியறது கிடையாது. அப்பொழுதுதான் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை நுழைவுச்சீட்டு நம்ம கொடுத்துட்டாங்க, அந்த வாழ்க்கை நம்ம தொடங்க போறோம். அதற்கான பணியின் முத்தாய்ப்பாகத்தான் இன்றைய திருத்தூதர் பணிகளை நாம் பார்க்க வேண்டும்.
மாறாக அவர் அனைத்து உலகத்திற்கும் உரியவர், எல்லா இனத்துக்கும் உரியவர். ஏன்னா நமக்கு தெரியும், யூதர்கள் வந்து அந்த விருத்த சேதனம்னு வச்சுக்கிட்டு அது அந்த குறுகிய ஒரு மனப்பான்மையாக தன் இனத்துக்கு உரியவர்கள், தன் இனம் அப்படிங்கிற முன்னிலைப்படுத்திட்டு இருக்கிற நேரத்துல இங்க ஆவியானவர், இந்த மூன்று வாசகத்திலும் அதுதான் வருது. ஒரு பக்கம் ஆவியானவர் இயேசுவின் மீது இறங்குகிறார் திருமுழுக்குல, இன்னொரு பக்கம் துன்புறும் ஊழியர் அவர் ஆவியினால் நிரப்பப்படுகிறார்னு முதல் வாசகத்துல பார்த்தோம். இங்க அதே ஆவியானவர் எல்லா இனத்தவர் மீதும் இறங்குகிறார். அப்படி பார்த்தா ஒருவேளை இன்றைய ஆண்டவருடைய திருமுழுக்கு விழா நமக்கு ஒரு அழைப்பு. யாருக்கு? தூய ஆவியானவர் இறங்குகிற அனைவருக்கும் ஒரு அழைப்பு. ஆவியானவருடைய வழிகாட்டுதலிலே இயேசு எப்படி வாழ்ந்தாரோ அப்படியாக நாம் வாழ. இன்னொரு பக்கம் ஆவியானவரை நம்ம we should not put God in பாக்ஸும்பாங்கல்ல, கடவுளை வந்துட்டு ஒரு பெட்டிக்குள்ளே போட்டுறக்கூடாது. ஏதோ எனக்கு தான் உனக்கு தான் அப்படின்லாம் இல்லை. கடவுள் விவிலியத்தையும் தாண்டி வரும்பாங்க. கடவுள் ஏதோ கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, அதையும் தாண்டி அனைவருக்கும் உரிய வரும்பாங்க. அந்த மாதிரியான ஒரு மனநிலையை, பரந்த மனநிலையை நம்ம இன்னும் அதிகமாக சிந்திக்க, இந்த தூய ஆவியானவர் அனைவருக்கும் உரியவர் அப்படிங்கிறதை ஏற்றுக்கொள்ள ஒரு தூண்டுதலாக இன்றைக்கு இந்த இரண்டாம் வாசகம் அமைகிறது.
திருமுழுக்கு என்னும் கோட்பாடு பற்றியும் திருமுழுக்கின் மாண்பு பற்றியும் விவிலியத்தின் ஒளியில் நாம் நிறைய பேசலாம். முத்தாய்ப்பாக ஒரே ஒரு வசனத்தை சொல்லி நாங்கள் நிறைவு செய்ய விரும்புகிறோம். திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய 3ஆம் அதிகாரம் 27 நாம் பார்க்கலாம். கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும்படி திருமுழுக்கு பெற்ற நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவை அணிந்து கொண்டீர்கள். இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமைகள் என்றும் இல்லை, ஆணென்றும் பெண்ணென்றும் வேறுபாடு இல்லை. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாய் இருக்கிறீர்கள். கிறிஸ்துவின் திருமுழுக்கு நமக்கு நிறைய படிப்பினைகளை கற்றுத்தருகிறது. அவற்றை நாம் வாழ்வாக்குவோம். வாழ்வு தரும் இறைவார்த்தை எனும் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறோம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.